Welcome to Flavours of Nellai. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் மணக்க மணக்க வாசனையாக டேஸ்டியாக மட்டன் குழம்பு தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். அதுவும் நம்ம அம்மா பாட்டிலாம் செய்கிற மாதிரியான நல்ல கிராமத்து ஸ்டைல் மட்டன் குழம்பு தான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 10 சின்ன வெங்காயம், 2 துண்டு இஞ்சி, 10 பூண்டு பல் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது தண்ணி எதுவுமே சேர்க்காமல் அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி மையாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சாதான் நம்ம எண்ணெயில் வதக்கும் போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இஞ்சி பூண்டு அரைச்சதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காயை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன மூடி தேங்காய் தான் எடுத்திருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 1.5 டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு இதை தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன தேங்காயாக இருந்தால் அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் ரொம்ப வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் குறைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாய் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது கூடவே அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெயில் ஒரு 30 செகண்ட் வதக்கி விட்டுறணும். இது மாதிரி எண்ணெயில் வதக்கிறதுனால ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி இதில் நான் சேர்க்க போகிறேன். இதுக்கு தக்காளி வந்து நிறைய சேர்க்கணுங்கிறது இல்லை, ஒரே ஒரு தக்காளி போதும். தக்காளியும் சேர்த்துட்டு ஒரு 30 செகண்டுக்கு இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ Boneless மட்டன் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். மட்டனை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி வதக்கிறதுனால இந்த மட்டனில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருங்க. மட்டன் வந்து நல்லா பஞ்சு மாதிரி வேகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வதங்க விடுங்க. இடையில இடையில அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்க்கலாம். மட்டனில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் நான் இதில் சேர்த்துருக்கேன். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். காரமும் உப்பும் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொதுவாக மட்டன் ஆகட்டும் சிக்கன் ஆகட்டும் அந்த எலும்பு கறியில் தாங்க டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து மட்டன் வந்து போன்லெஸ் வாங்கி தான் அதை செஞ்சிட்ருக்கேன். இது கூடவே நான் தனியாக 1/4 கிலோ எலும்பு வந்து உப்பு மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு இதில் சேர்த்துருவேன். எலும்பு கறியாக வாங்கி செய்யும்போது அந்த சதை வந்து நல்லா வெந்திருக்கும், எலும்பு வந்து அந்தளவுக்கு வெந்திருக்காது. நம்ம அதை வந்து சாப்பிடாமலே தூக்கி போட்டுருவோம். இந்த மாதிரி தனியாக எலும்பு வாங்கி நீங்கள் ஒரு 7-8 விசில் வேக வச்சுட்டு இந்த கறியோடு சேர்க்கும்போது இந்த கறி கூட சேர்ந்து எக்ஸ்ட்ராவாக இந்த எலும்பும் வேகும்போது உங்களுக்கு அந்த எலும்பு வந்து கறி சாப்பிட்ற மாதிரி பஞ்சு மாதிரி போயிடும். அதுவும் ஒரு நல்ல டேஸ்ட் இருக்குங்க. மட்டன் கூட வேக வச்ச எலும்பு, 1 டீஸ்பூன் உப்பு, 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு 7-8 விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
மட்டன் நல்லா வெந்துருச்சுங்க. மட்டன் வேகிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு விசில் வைப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் வந்து மட்டன் மசாலா அப்படி இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் வந்து சக்தி மட்டன் மசாலா சேர்ப்பேன். இது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் எந்த பிராண்டு யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறமா 2 உருளைக்கிழங்கை வேக வச்சு வச்சுருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கடைசியாக உப்பு உங்களுக்கு தேவைன்னா எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டிங்கன்னா மணக்க மணக்க மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்போட வாசனையை இன்னும் ஹைலைட் பண்ணி கொடுக்கறதுக்கு எக்ஸ்ட்ராவாக இதுக்கு ஒரு ஃபைனல் டச் கொடுத்துர்லாங்க. ஒரு சின்ன கடாயில் 2-3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதை வந்து குழம்புல தூக்கி கொட்டிடலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் குழம்புல ஊற்றுனாதாங்க அது குழம்பு மேலே மிதந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அப்படி இல்லாமல் வெங்காயம் நல்லா பொரியாமல் நீங்கள் குழம்புல ஊற்றிட்டிங்கன்னா அது குழம்புக்கு அடியில் போய் தங்கிரும், பார்க்குறதுக்கு ஒன்றுமே இருக்காது. இது ஒரு முக்கியமான டிப் தான். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு இதை மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ நீங்கள் கலந்து விட்டால் போதும். அப்போது அந்த ஃப்ளேவர் வந்து அதில் அப்படியே இருக்குங்க. இப்போது மணக்க மணக்க வாசனையாக டேஸ்டியாக மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மட்டன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.